இந்த இடம் பல்லவன் சாலை. இதோ பல்லவன் சாலை. நடைப்பயிற்சிக்காக இந்த இடம் வந்தேன். இது வந்து ஒரு முச்சந்தி. ஏற்கனவே நான் பதிவு செய்துள்ளேன். முச்சந்தி. எனது இடதுபுறம் சென்றால் திருவிக்கா நகர் சென்று விடலாம். இப்பொழுது இந்த காரெல்லாம் போகிறதே நேராக, அது வழியாக சென்றால் மூலக்கடை, இந்த வழியாக சென்றால் பெரம்பூர் சென்று விடலாம். நடைப்பயிற்சிக்காக வந்த பொழுது இதை நான் வீடியோவாக பதிவு செய்கிறேன். எப்பொழுதுமே இந்த சாலை ரொம்ப பிஸி சாலை. ஏனென்றால் பெரம்பூரில் இருக்கக்கூடிய ரயில் நிலையம், பல இடங்களிலிருந்து ரயில் மூலமாக வருகிறவர்கள், சென்னையில் வருபவர்கள், சென்னைக்கு வருபவர்கள் பெரம்பூரில் இறங்கி அங்கிருந்து பல பகுதிக்கு அவர்கள் ஆட்டோவிலோ காரிலோ அல்லது டூ வீலரிலோ நடந்தோ கூட சிலர் செல்வதுண்டு. ஏனென்றால் அந்த அளவுக்கு ஒரு போக்குவரத்து நெரிசலான இந்த சாலை. இது மாதவரம் ஹை ரோடு. நாம் பார்க்கக்கூடிய அந்த மிக நீண்ட சாலை மாதவரம் நெடுஞ்சாலை. அருகாமையிலே ஒரு மெட்ரோ ரயில் திட்டம் நடந்து வருகிறது. அதனால் இடங்கள் குறி குறுகலாகவே இருக்கும். இந்த சாலை அகலமான சாலை, சுமார் ஒரு நாற்பது அடி சாலை. அதில் ஒரு பாதி இடத்தை அவர்கள் குறுக்கிவிட்டார்கள், தடுத்து விட்டார்கள். நடந்து போவர்களுக்கான பாதை அங்கே இருக்கிறது. அவர்கள் சௌரியமாக சென்று வர முடியும். அடிக்கடி நான் மூலக்கடை சென்று வருவதும் வழக்கம் நடைப்பயிற்சிக்காக. இன்று இந்த இடம் வந்து இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். நேற்று பெரியார் நகர் சென்று வந்தேன். அதன் பிறகு இன்று இந்த பல்லவன் சாலை வந்து அங்கே ஒரு கால்பந்து மைதானம் இருக்கிறது. அங்கே சென்று பொன் நடைப்பயிற்சி செய்துவிட்டு வருவேன். நாம் எதுக்கே பார்க்கிறோமே, இந்த தலைவர் வெள்ளையன் அவர் காலமானதால் இன்று ஆங்காங்கே இது போன்ற கட் அவுட் பேனர்கள் வைத்திருக்கிறார்கள். எல்லோருமே அவர்கள் மரியாதை செய்தார்கள் என்று செய்தி மூலம் தெரிய வந்துள்ளது. வணிக வியாபாரிகளுக்காக இவர் குரல் கொடுத்தவர். ஆதலினால்தான் இந்த போர்டர் வைத்திருக்கிறார்கள். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.